உங்க பேரு?
ஆதித்யன்.
இப்போ வந்து இந்த ஆன்லைன்ல வந்து நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க, அதுல வந்து கேஷ்ல வருதுன்னு சொல்றாங்கல்ல ப்ரோ, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன்ல நம்ம விளையாடி சம்பாதிக்கிறோம்னு நினைக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் தான் வந்து உடம்புல ஒட்டும். அப்புறம் வந்து அதுல தான் ஒரு நேர்மையான ஒரு இது இருக்கு. ஆன்லைன்ல வந்து இது ஒரு ஈஸியா வந்து இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து ஈஸியா அடிக்ட் பண்ணி அதை ஒரு செட் ஆஃப் கண்ட்ரோலுக்குள்ளால கொண்டு போறதுக்கான ஒரு வழி. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அது நம்ம 100% பிரெயினையோ ஃபிசிக்கலாவோ ஒர்க் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய ஒரு மணி தான் வந்து என்னைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்கேம்ஸு, இந்த ஆன்லைனில் விளையாடின காசு தரோம், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து ஒரு காசு சம்பாதிக்கிறது ஒரு அல்டர்னேட் விஷயம் மாதிரி. என்னைக்கு நம்ம அல்டர்னேட் விஷயத்துக்கு போகிறோமோ அன்னைக்கே வந்து நம்ம தப்பான பாதைக்கு போகிறதுக்கான ஒரு தோணுது.
சூப்பர் ப்ரோ, சூப்பரா சொன்னீங்க. ஸோ இதை வந்து ப்ரொமோஷன் பண்றாங்கல்ல, வந்து இவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ப்ரோ?
ப்ரொமோஷனுங்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு கண்துடைப்பு, அவங்க வளர்றதுக்கு வேண்டி. நம்ம எப்படி செல்ஃப் க்ரோத், அடுத்தவங்களுக்கு மேலே அது ஒரு திணிக்கிறது தான் மட்டும்தான். அதில் வந்து 100% சக்ஸஸ்ன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ஓகே ப்ரோ, சூப்பரா பதில் சொன்னீங்க ப்ரோ. என்ன பண்றீங்க ப்ரோ?
நான் எம்சிஏ படிச்சுட்டு இருக்கேன்.
Super bro, super.